அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். இரட்டை இலை சின்னம் ஒதுக்குவதற்கு பெங்களூர் புகழேந்தியிடமும் விசாரணை நடத்த வேண்டும், நீதிமன்றம் உத்தரவு. அதிமுக பிளவுபட்டு பல அணிகளாக செயல்பட்டு வருகிறது. பெரும்பான்மையான அதிமுக எடப்பாடி கையில் இருந்தாலும் கட்சி, சின்னம் மற்றும் கொடி என அனைத்துமே எடப்பாடி பழனிசாமியிடம்தான் உள்ளது. அவர்தான் மெஜாரிட்டி நிலையிலும் உள்ளார். அதே சமயத்தில் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் பதவியை அவர் கட்சி விதிகளுக்கு உட்பட்டு பெறவில்லை. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் பதவியை அதிமுகவினுடைய தொண்டர்கள்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படித்தான் எம்ஜிஆர் அவர்களும் அதிமுகவை உருவாக்கும் பொழுது விதியை உருவாக்கி இருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்த விதியை மாற்றி அதிமுகவினுடைய பொதுக்குழு செயற்குழு மூலமாக பொதுச் செயலாளராக மாறிவிட்டார். அவர் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் ஆனது செல்லாது, அது கட்சி விதிக்கு பொருந்தாது என்று பல வழக்குகள் ஏற்கனவே நீதிமன்றத்தில் உள்ளது. மேலும் ops சார்பாக திண்டுக்கல் சூரியகுமார் அவர்கள் வழக்கு தொடுத்திருந்தார். அதே போன்று பெங்களூர் புகழேந்தி தனியாக ஒரு வழக்கு தொடுத்திருந்தார். கே சி பழனிசாமியும் வழக்கு தொடுத்திருந்தார். இப்படி பல பேர் அதிமுகவினுடைய சின்னம் தொடர்பான வழக்குகளை தொடுத்திருந்தார்கள். இந்த வழக்குகள் அனைத்தும் நீதிமன்ற விசாரணைக்கு வந்து ops இடமும் எடப்பாடி பழனிசாமியிடமும் விசாரித்துத்தான் யாருக்கு இரட்டை இலை சின்னம் என்பதை ஒதுக்க வேண்டும் என்று ஏற்கனவே நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. அதாவது வரும் பத்தொன்பதாம் தேதிக்குள் ops மற்றும் எடப்பாடி பழனிசாமி என்ற இருவருமே தங்களது வாதத்தை எழுத்துப்பூர்வமாக சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் இருபத்தி மூன்றாம் தேதி இரு அணிகளும் நேரடியாக தலைமை தேர்தல் ஆணைய அலுவலகத்திற்கு சென்று விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. தற்பொழுது சுப்ரீம் கோர்ட்டில் பெங்களூர் புகழேந்தி தொடுத்த வழக்கும் விசாரணைக்கு வந்தது. இந்த விசாரணைக்கு ஆஜரான எடப்பாடி தரப்பு வழக்கறிஞர்கள் பெங்களூர் புகழேந்திக்கும் இந்த வழக்குக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அவர் தேவையில்லாமல் எடப்பாடி பழனிசாமியின் மீது களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே வழக்கு தொடுத்துள்ளார், இந்த வழக்குக்கும் அவருக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என குறிப்பிட்டிருந்தார்கள். வழக்கை விசாரித்த நீதிபதி அவர்களோ பெங்களூர் புகழேந்தி அதிமுகவினுடைய கட்சியில் இருந்தவர், மேலும் கர்நாடக மாநிலத்தினுடைய பொறுப்பாளராகவும் இருந்தார், அவர் எப்படி இந்த வழக்கில் சம்பந்தம் இல்லாதவர் என்று கூற முடியும் என கேள்வி எழுப்பி இருந்தது. மேலும் பெங்களூர் புகழேந்தி தரப்போ, நாங்கள் இதுபோன்று பல மனுக்களை தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி இருக்கிறோம், எடப்பாடி பழனிசாமி கட்சி விதிகளுக்கு உட்படாமல் பொதுச் செயலாளர் ஆகிவிட்டார், அவர் பொதுச் செயலாளர் ஆனதே செல்லாது, எனவே அவரை பொதுச் செயலாளர் என்று அங்கீகரிக்க கூடாது, மேலும் கட்சியினுடைய சின்னத்தையும் கட்சியும் அவருக்கு வழங்கக்கூடாது என்று ஏற்கனவே பல மனுக்களை தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பியிருக்கிறோம். ஆனால் தேர்தல் ஆணையம் அதற்கு எந்த பதிலையும் அளிக்கவில்லை. மேலும் தேர்தல் ஆணையம் எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாகத்தான் அனைத்து தீர்ப்புகளையும் வழங்கியுள்ளது. இது ஒருதலை பட்சமானது. மேலும் ops தரப்பு கார்த்திக் அவர்களும் இதே கருத்தை கூறியிருந்தார். எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக்கப்பட்டது செல்லாது, இது சட்ட விதிகளுக்கு பொருந்தாது. சட்ட விதிகளை தனக்கு ஏற்றவாறு எடப்பாடி பழனிசாமி மாற்றிக்கொண்டார். நாங்களும் பல மனுக்களை தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பியிருந்தோம். தேர்தல் ஆணையம் இது பற்றி எந்தவிதமான விளக்கத்தையும் அளிக்கவில்லை. எனவேதான் எங்களிடமும் தேர்தல் ஆணையம் விசாரிக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்திருந்தோம் என குறிப்பிட்டிருந்தார். இவற்றை கேட்டுக்கொண்ட நீதிபதி அவர்களோ பத்தொன்பதாம் தேதி ops eps என்ற இருவரும் நேரடியாக தங்களது எழுத்துப்பூர்வமான வாதத்தை தெரிவிக்கட்டும். அதேபோன்று இருபத்தி மூன்றாம் தேதி எடப்பாடி பழனிசாமி மற்றும் ops என்ற இருவரும் நேரடியாக ஆஜராகி தேர்தல் ஆணையத்திடம் தங்களது ஒப்புதல் வாக்குமூலத்தை அளிக்க வேண்டும். இருபத்தி நான்காம் தேதி பெங்களூர் புகழேந்தி மற்றும் கேசி.பழனிச்சாமி போன்றோர்களையும் விசாரித்து ஒரு முடிவை தேர்தல் ஆணையம் அறிவிக்க வேண்டும். மிக விரைவாக இதில் தேர்தல் ஆணையம் ஒரு முடிவினை அறிவிக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. மேலும் பெங்களூர் புகழேந்தி தரப்போ தேர்தல் ஆணையத்திடம் இது போன்ற மனுக்களை கொடுத்து பல நாட்கள் ஆகிவிட்டது, ஆனால் இதுவரையிலும் எந்த பதிலும் இல்லை. ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் இவற்றை முடிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் ஒரு கால வரையறையை விதிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. நீதிமன்றமும் அவ்வாறே இவை அனைத்தையும் மிக விரைவாக விசாரித்து இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்பதை தேர்தல் ஆணையம் விரைந்து முடிக்க வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இவை அனைத்தும் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் எடப்பாடி பழனிசாமியிடம் மெஜாரிட்டி உள்ளது. பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள் என அனைவரும் அவர் பக்கம்தான் உள்ளார்கள். ஆனால் அவர் பொதுச் செயலாளர் ஆனது மட்டும் சட்ட விதிகளுக்கு பொருந்தாது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியிடம் விசாரிக்கும் பொழுது அவர் ops மற்றும் கேசி.பழனிச்சாமி பெங்களூர் புகழேந்திக்கு எதிராக விளக்கம் அளிப்பார். அதே சமயத்தில் ops, கேசி.பழனிச்சாமி மற்றும் பெங்களூர் புகழேந்தியிடம் விசாரிக்கும் பொழுது இவர்கள் மூவருமே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகத்தான் பதில் அளிப்பார்கள். இது அனைத்தும் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். மேலும் மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக உள்ளது. எனவே எடப்பாடி பழனிசாமிக்கு சின்னம் கிடைப்பதில் மிகப்பெரிய சிக்கல் எழும் என்று கூறப்படுகிறது. நன்றி.